ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, பருப்பே இல்லாமல் வாய்க்கு ருசியான இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இட்லிக்கு வந்து இது அவ்வளோ ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. எத்தனை இட்லி தான் நம்ம சாப்பிட்றோம்னு கணக்கு இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருப்போம். இட்லி சாம்பாரை ஈஸியான முறையில் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
குக்கரில் ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒன்று, அதையும் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் காரத்துக்காக, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுப்போங்க. மூடி போட்டு வச்சுருவோம். மூணு விசில் வந்துருச்சு. விசில் அடங்கினதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு. அதில் இருக்க தண்ணி வந்து ஒரு கிண்ணியில் வடிகட்டிடலாம். அப்படியே கடைஞ்சா வந்து அரைப்படாது. தண்ணி மட்டும் வடிகட்டி எடுத்துருவோம். தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ அதை மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக கடைஞ்சி எடுக்கணும். நல்லா குலைவாக வெந்ததுனால கட கடைஞ்சிடலாங்க. பாருங்க, நல்லா நைஸாக கடைஞ்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. அரை டேபிள் ஸ்பூனு கடுகு உளுந்தம் பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டுங்கன்னா சின்னதாக இருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு மூணு பல்லே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி, அது அதில் இருந்த தண்ணி, வேக வச்ச தண்ணி, அது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிடலாங்க அந்த தாளிப்பில். இந்த சாம்பார் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இட்லிக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கணும் அது.
மூடி போட்டு வச்சுங்க பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. ஹோட்டல்லலாம் கிடைக்கும்ல அதே டேஸ்ட்லேயே இருக்குங்க அந்த சாம்பார். சாம்பார் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு காரத்துக்காக, தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோங்க. இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலக்கி அதை ஊற்றிக்கலாங்க. இது கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். கடலை மாவு ஊற்றும் போது கரண்டி போட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா ரொம்ப கட்டி விழுந்துரும். கடலை மாவை சேர்த்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு கொதி வந்ததையும் ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், ஒரு கொதி வரட்டும். இட்லிக்கு அவ்வளோ ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க அந்த சாம்பார். இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது. ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.